வணக்கம். தள்ளி போடுற பழக்கம், இதை எப்படி ஜெயிக்கிறது? செய்ய வேண்டியதை எப்படி கரெக்டா செஞ்சு முடிக்கிறது?
ஆமா.
இந்த கேள்வியோட நீங்க எங்ககிட்ட ஈட் that ஃப்ராக் அப்படிங்கிற புத்தகத்தோட சில பகுதிகளை பத்தி பேச சொல்லியிருந்தீங்க.
ஆமா, இன்னைக்கு அதிலிருந்து சில பிராக்டிக்கலான விஷயங்களை நாம பார்க்க போறோம்.
சூப்பர்.
நம்ம நோக்கம் ரொம்ப தெளிவு. இந்த புத்தகத்திலிருந்து நீங்க உடனடியா பயன்படுத்தக்கூடிய சில மனநிலை மாற்றங்கள், அப்புறம் சில செயல் உத்திகள், இத பத்தி தான் இந்த ஆழமான அலசல் இருக்க போகுது.
அருமை. அப்போ முதல் விஷயத்துக்கே போயிடலாம். புத்தகத்துல என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு யோசனை, நாம நமக்கே பிரஷர் கொடுக்கணும்னு சொல்றது.
ஆமா.
பொதுவா நாம என்ன நினைப்போம்? யாராவது வந்து நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்க மாட்டாங்களான்னு பார்ப்போம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல வெறும் ரெண்டு சதவீத ஜனங்க தான் யாரும் சொல்லாமலே தானா வேலை செய்வாங்களாம்.
ஆமாம், அவங்க தான் தலைவர்களா உருவாகுறாங்க.
இது ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் சைக்காலஜி இருக்கா?
கண்டிப்பா. இது நேரடியா நம்ம சுயமரியாதையோட, செல்ஃப் எஸ்டீம்னு சொல்றோமே, அதோட சம்பந்தப்பட்டது.
ஓ,
புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சுயமரியாதைங்கிறது நீங்க உங்களை எவ்வளவு மதிக்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
சரி.
இப்போ நீங்க ஒரு கஷ்டமான வேலையை எடுத்து உங்களையே நீங்க கட்டாயப்படுத்தி அதை செய்யும்போது, அதை முடிச்சதுக்கு அப்புறம் உங்க மேலயும் உங்களுக்கு ஒரு மதிப்பு வரும்.
ம்
பரவாயில்ல, நம்மளாலே முடியுதுன்னு ஒரு ஃபீல் வரும்.
ஓ, இது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் மாதிரி. ஒரு சின்ன வேலையை முடிக்கும்போது கிடைக்கிற திருப்தி அடுத்த வேலையை செய்ய ஒரு உந்துதல் கொடுக்கும்.
சரியா சொன்னீங்க. அந்த நம்பிக்கை தான் சுயமரியாதையை வளர்க்குது.
இதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா?
இருக்கு. இதுக்கு ஒரு சூப்பரான டெக்னிக் அந்த புத்தகத்துல இருக்கு. கற்பனையான காலக்கெடுன்னு பேரு.
கற்பனையான காலக்கெடுவா?
ஆமா. உதாரணத்துக்கு நீங்க நாளைக்கு ஒரு மாசம் லீவ்ல ஊருக்கு போறீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
போறதுக்கு முன்னாடி எந்த வேலைய கண்டிப்பா முடிச்சிட்டு போவீங்க, அந்த வேலைய இப்பவே ஆரம்பிங்க.
இது ஒரு விளையாட்டு மாதிரி தான் இருக்கு. ஆனா யோசிச்சு பார்த்தா ரொம்ப பவர்ஃபுல். அந்த அவசரம் வந்தாலே தேவையில்லாத வேலையெல்லாம்
தானா ஒதுங்கிடும். எது முக்கியமோ அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்.
கரெக்ட். சரி, மனசளவுல நாம தயாரா இருக்கோம்னு வச்சுக்கலாம். ஆனா ஒரு வண்டி ஓடணும்னா இன்ஜின் மட்டும் பத்தாது, பெட்ரோலும் வேணும் இல்லையா?
மிக சரியான கேள்வி.
அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு எரிபொருள் தேவைப்படுமே.
அதுதான் நம்மளோட அடுத்த முக்கியமான பகுதி, நம்மளோட தனிப்பட்ட ஆற்றல். நம்ம உடல், மனசு, உணர்ச்சி, இந்த மூணோட ஆற்றல் தான் நம்ம உற்பத்தி திறனோட மூலதனம்.
இது உண்மைதான்.
நீங்க நல்லா ஓய்வெடுத்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது செய்யற வேலையோட தரம் சோர்வா இருக்கும்போது செய்யறத விட ரெண்டு, மூணு, ஏன் அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கும்.
இது நிஜமா உண்மை. ராத்திரி சரியா தூங்கலனா அடுத்த நாள் காலையில ஒரு சின்ன இமெயில் டைப் பண்ண கூட யோசிக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
ஆனா நம்ம பலர் அதிக நேரம் வேலை செஞ்சாதான் அதிக வேலை முடியும்னு நினைக்கிறோம்.
அது ஒரு பெரிய தப்பான கருத்துன்னு புத்தகம் தெளிவா சொல்லுது.
அப்படியா?
ஆமா. ஒரு நாளைக்கு எட்டு ஒன்பது மணி நேரத்துக்கு மேல வேலை செய்யும்போது நம்ம உற்பத்தி திறன் குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் செய்யற வேலைகள்ல தப்பு அதிகமா இருக்கும், தரமும் கம்மியா இருக்கும்.
ம்.
ராத்திரி முழுக்க கண்முழிச்சு வேலை பார்க்கறது ஒரு வீரச் செயல் கிடையாது. அது உங்க ஆற்றலை நீங்களே திருடுறதுக்கு சமம்.
அப்போ இந்த ஆற்றலை உச்ச நிலையில வச்சுக்க சில பிராக்டிக்கல் டிப்ஸ் இருக்கா?
கண்டிப்பா. முதல்ல உங்களுக்கு எப்ப அதிக ஆற்றல் இருக்குன்னு கண்டுபிடிங்க. சிலருக்கு காலையில, சிலருக்கு மத்தியானம்.
பீக் ஹவர்ஸ் மாதிரி.
ஆமா, உங்க மிக முக்கியமான கஷ்டமான வேலைய அந்த நேரத்துல செய்யும்படி திட்டமிடுங்க. ரெண்டாவது, தூக்கம்.
இது ரொம்ப முக்கியம்.
வார நாட்கள்ல இரவு பத்து மணிக்கெல்லாம் தூங்க போறதா பழக்கமாக்குங்க. தினமும் ஒரு மணி நேரம் அதிகமா தூங்குனா உங்க வாழ்க்கையே மாறும்னு ஆசிரியர் சொல்றாரு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வாரத்துல ஒரு நாள் முழுசா ஓய்வெடுக்கிறதுங்கிறது அது பலருக்கு கனவா இருக்கே.
அதுதான் ரொம்ப முக்கியம்னு புத்தகம் சொல்லுது. வாரத்துல ஒரு நாள், ஏன் ரெண்டு நாள் வேலை சம்பந்தமா எதையுமே யோசிக்காதீங்க. உங்க மூளைக்கு முழுமையான ஓய்வு கொடுங்க.
ஒரு மாற்றம் என்பதே ஒரு ஓய்வுதான்னு ஒரு வரி அதுல வருது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, ஒரே வேலையை செஞ்சு சலிச்சு போயிருந்தா வேற ஏதாவது செய்யுங்க. அதுவே உங்க மூளைய ரீசார்ஜ் பண்ணிடும். கடைசியா சாப்பாடு, உடற்பயிற்சி.
ஓகே.
காலையில புரோட்டீன் அதிகமா இருக்கிற உணவும் வாரத்துக்கு குறைஞ்சது இருநூறு நிமிஷம் உடற்பயிற்சியும் உங்க ஆற்றலை உச்சத்துல வைக்கும். சர்க்கரை, மைதா பொருட்களை தவிர்த்தாலே பெரிய மாற்றம் தெரியும்.
சுருக்கமா சொன்னா தள்ளி போடுற பழக்கத்துக்கு ஒரு முக்கிய காரணம் சோர்வு தான். நாம ஆற்றலோட இருந்தா எந்த வேலையும் தொடங்க ஒரு இயல்பான ஆர்வம் வரும்.
கரெக்ட்.
சரி, இப்போ மனநிலை தயார், உடம்பும் ஆற்றலோட இருக்கு. ஆனா சில சமயம் எல்லாம் சரியா இருந்தாலும் வேலையை ஆரம்பிக்க ஒரு உந்துதல், ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு தான் நம்மளோட உள் உரையாடல், அதாவது நமக்கு நாமே என்ன பேசிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓ,
உங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத விட அதை நீங்க எப்படி பாக்குறீங்கங்கிறது தான் உங்க உணர்ச்சிகளை தீர்மானிக்குது. நீங்க உங்களுக்கு நீங்களே ஒரு கோச் மாதிரி இருக்கணும்.
இதுதான் பாசிட்டிவ் திங்கிங்னு சொல்றாங்களே, அதுவா?
ஆனா இது கேக்குறதுக்கு நல்லா இருந்தாலும் நடைமுறையில கொஞ்சம் கஷ்டம் இல்லையா?
ஆமா. ஒரு பிரச்சனை வரும்போது அதுல எப்படி நல்லதை தேட முடியும்?
நல்ல கேள்வி. இது ஏதோ மேடை பேச்சு மாதிரி தோணலாம், ஆனா இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் இருக்கு. மார்டன் செலிக்மேன் ஒரு உளவியலாளர் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு ஆய்வு நடத்துறார்.
இருபத்தி ரெண்டு வருஷமா?
ஆமா. அதுல அவர் என்ன கண்டுபிடிக்கிறார்னா, தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி, தொழில் வாழ்க்கையிலயும் சரி, வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு குணம் வந்து நம்பிக்கை தான், ஆப்டிமிசம்.
ஓ, அப்ப நம்பிக்கையாளர்கள் என்னத்தை வித்தியாசமா செய்யறாங்க?
மூணு விஷயம். ஒன்னு, எந்த சூழ்நிலையிலும் அதுல இருக்கிற நல்லதை தேடுவாங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு தோல்வியில இருந்தும் ஒரு பாடத்தை கத்துப்பாங்க.
கஷ்டங்கள் உங்களை தடுக்க வரவில்லை, உங்களுக்கு கற்பிக்க வருகின்றன.
சரியா சொன்னீங்க. மூணாவது, அவங்க பிரச்சனைய பத்தி பேசிட்டே இருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன தீர்வு, அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசிப்பாங்க.
சரி, இந்த நம்பிக்கையான மனநிலையை வளர்த்துக்க சில எளிய வழிகள் இருக்கா?
இருக்கு. புத்தகம் சில வேடிக்கையான ஆனா பயனுள்ள வழிகளை சொல்லுது.
காலையில கண்ணாடி முன்னாடி நின்னு நான் என்னை விரும்புகிறேன், என்னால் முடியும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க.
ஆரம்பத்துல இது கொஞ்சம் பைத்தியக்காரத்தனம் மாதிரி தோணலாம்.
ஆமா, ஆனா உங்க ஆழ் மனசுல இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போல யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா யோசிக்காம நான் அற்புதமா உணர்கிறேன்னு சொல்லுங்க.
இது உங்க மனநிலைய உடனே மாத்தும் இல்லையா?
ஆமா. இன்னொரு விஷயம் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நம்ம பிரச்சனைகளை பத்தி மத்தவங்க கிட்ட புகார் பண்றது நிறுத்தணும்னு சொல்றது.
அதுக்கு அவங்க சொல்ற காரணம் கொஞ்சம் நக்கலா இருந்தாலும் உண்மையா இருக்கு. எண்பது சதவீதம் பேர் உங்க பிரச்சனைகளை பத்தி கவலைப்பட மாட்டாங்க.
மீதி இருபது சதவீத பேர் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறதுல சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, கொஞ்சம் கடுமையா இருந்தாலும் இதுல ஒரு பெரிய உண்மை இருக்கு.
ஆமா. அதனால உங்க கவனம் முழுக்க நீங்க என்னவாக ஆசைப்படுறீங்களோ அது மேல இருக்கணும். எது உங்களுக்கு பிடிக்கலையோ அது மேல இல்ல.
ஓகே, மனநிலை, ஆற்றல், உந்துதல் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அசல் மேட்டருக்கு வருவோம். கண்ணு முன்னாடி ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு வேலை நிக்குது. அதை பார்க்கும்போது தான் தள்ளி போடலான்னு தோணுது. அதை எப்படி சமாளிக்கிறது?
இதுக்கு புத்தகம் ரெண்டு சுலபமான உத்திகளை சொல்லுது. முதல்ல சலாமி ஸ்லைஸ் முறை.
சலாமி ஸ்லைஸ், பேர் நல்லா இருக்கே.
ஆமா, ஒரு பெரிய சலாமி கறி துண்ட ஒரேடியா சாப்பிட முடியாது. ஆனா அத மெல்லிசா சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி.
ஒவ்வொன்னா சாப்பிட்டா சுலபமா காலி பண்ணிடலாம்.
சரியா சொன்னீங்க. அதே கணக்கு தான் இங்கேயும். உங்க பெரிய வேலைய சின்ன சின்னதா செய்யக்கூடிய பகுதிகளா பிரிச்சுக்கோங்க.
இது நல்லா இருக்கு, வேலையை சின்னதா உடைக்கிறது. இன்னொரு முறை சொன்னீங்களே.
அது ஸ்விஸ் சீஸ் முறை. ஆமா, ஒரு பெரிய பாலாடை கட்டி துண்டுல அங்கங்க ஓட்ட போடுற மாதிரி உங்க பெரிய வேலையில ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல பத்து நிமிஷம் மட்டும் வேலை செஞ்சு ஒரு சின்ன ஓட்டைய போடுங்க.
அதாவது வேலையை லேசா ஆரம்பிச்சு வைக்கிறது.
ஆமா, ஒரு பெரிய ரிப்போர்ட் எழுதணுமா, சும்மா தலைப்ப மட்டும் டைப் பண்ணுங்க. ஒரு புத்தகத்தை படிக்கணுமா, மொத பக்கத்தை மட்டும் படிங்க. அந்த முதல் அடி எடுத்து வைக்கிற உத்வேகம் கிடைச்சா போதும், வண்டி தானா ஓட ஆரம்பிச்சிடும்.
சூப்பர். வேலையை சின்னதா உடைச்சு முதல் அடி எடுத்து வச்சாச்சு. ஆனா நம்மள சுத்தி இருக்கிற கவனச்சிதறல்கள், அதுலயும் குறிப்பா இந்த ஃபோன்.
மிக சரியான பாயிண்ட். அதுக்கு தான் அடுத்த உத்தி, பெரிய நேர தொகுதிகளை உருவாக்குங்கள்.
டைம் பிளாக்கிங் மாதிரி.
ஆமா, உங்க கேலண்டர்ல மற்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கற மாதிரி உங்க முக்கியமான வேலைகளுக்காக உங்களுக்கு நீங்களே அப்பாயின்மெண்ட் கொடுத்துக்கோங்க. ஒரு அறுபது நிமிஷம் அல்லது தொண்ணூறு நிமிஷம்னு.
அந்த நேரத்துல போனை சைலண்ட்ல போட்டு கதவை சாத்திட்டு அந்த ஒரு வேலையை மட்டும் செய்யணும்.
கரெக்ட்.
ஆனா இன்னைக்கு பெரிய பிரச்சனையே நம்ம டெக்னாலஜி தானே.
கண்டிப்பா. இங்க தான் நம்ம நவீன காலத்தோட மிகப்பெரிய சவாலை பத்தி பேச வேண்டியிருக்கு.
புத்தகம் ஒரு கதை சொல்லுது. ஒரு பெரிய விருந்துல எல்லாரும் பிரார்த்தனை செய்யும்போது கூட சில பெரிய அதிகாரிகள் அவங்க பிளாக்பெர்ரியில மெயில் செக் பண்ணிட்டு இருந்தாங்களாம்.
அப்பா.
டெக்னாலஜி நம்மளோட நண்பனா இருக்கலாம், இல்லனா நம்ம நேரத்தை விழுங்குற எதிரியாவும் இருக்கலாம். நாம தான் அதை எப்படி பயன்படுத்துறோம்னு முடிவு செய்யணும்.
மின்னஞ்சல் பத்தி ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நமக்கு வர்ற எண்பது சதவீத இமெயில்கள் தேவையற்றவை.
ஆமா, மீதி இருபது சதவிகிதத்துல வெறும் நாலு சதவீத இமெயில்களுக்கு தான் உடனடி பதில் தேவைப்படுமா. ஆனா நாம எல்லாத்துக்கும் உடனே பதில் சொல்லணும்னு துடிக்கிறோம்.
அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு?
நீங்க டெக்னாலஜியோட அடிமையா இருக்கீங்களா, இல்ல அது உங்க அடிமையா இருக்கான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கணும். இதுக்கு ஒரு வழி உங்க நாள்ல மௌனமான பகுதிகளை உருவாக்குறது.
Zones of silence.
ஆமா, காலையில ஒரு மணி நேரம், மதியம் ஒரு மணி நேரம்னு எல்லா டிஜிட்டல் சாதனங்களையும் அணைச்சு வைங்க. குறிப்பா காலையில எழுந்ததும் முதல் வேலையா போன பாக்காதீங்க.
இது இன்னொரு முக்கியமான விஷயத்தோட இணையுது. ஒரு வேலையை ஆரம்பிச்சா அதை நூறு சதவீதம் முடிக்கிற வரைக்கும் வேற எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, வேலைய பாதியில நிறுத்தி நிறுத்தி செஞ்சா அதை முடிக்க தேவையான நேரம் ஐநூறு சதவீதம் வரைக்கும் அதிகமாமா.
ஐநூறு சதவீதமா?
உண்மை. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்க வேலைய விட்டுட்டு திரும்ப வரும்போதும் எங்க விட்டோம்னு யோசிச்சு மறுபடியும் அந்த மனநிலைக்குள்ள வர்றதுக்கு நிறைய நேரமும் ஆற்றலும் வீணாகுது.
ஆனா ஒரே வேலையில தொடர்ந்து கவனம் செலுத்தும் போது ஃப்ளோ அப்படின்னு ஒரு நிலைக்கு போகும்.
கரெக்ட். அந்த நிலையில நேரம் போறதே தெரியாது, வேலையும் சுலபமா வேகமா நடக்கும். இந்த நிலைய அடையணும்னா கவனச்சிதறல்களை முற்றிலுமா தவிர்க்கணும்.
சரி, அப்போ இந்த நீண்ட உரையாடலிருந்து நீங்க எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கியமான செய்தின்னு எதை சொல்லலாம்? மொத்த சாராம்சம் என்ன?
சாராம்சம் இதுதான். வெற்றியோட திறவுகோல் ஒரு பழக்கத்தை உருவாக்குறதுல இருக்கு. அது என்ன பழக்கம்னா, ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததும் உங்க பட்டியல்ல இருக்கிற மிக முக்கியமான மிக கடினமான வேலைய, அதாவது உங்க தவளைய.
முதல்ல சாப்பிடுறது.
ஆமா, இத செய்ய உங்களுக்கு சுய உந்துதல், சரியான ஆற்றல் மேலாண்மை, அப்புறம் இந்த சலாமி ஸ்லைஸ் மாதிரி உத்திகள் தேவை. கடைசியா டெக்னாலஜி போன்ற கவனச்சிதறல்களை கட்டுப்படுத்தவும் தெரியணும்.
இது எல்லாமே ஒரே நாளால வராது. ஆனா திரும்ப திரும்ப பயிற்சி செய்யும் போது இது ஒரு திறமையா மாறிடும்னு புத்தகம் நம்பிக்கை கொடுக்குது.
ஆமா, இந்த பழக்கங்களை வளர்த்துக்கும் போது உங்க விதியின் எஜமானராக நீங்க மாற முடியும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் உற்பத்தி திறனுக்கான பல கொள்கைகளை பத்தி பேசுது. ஆனா ஒருவேளை உங்க உண்மையான தவளை செய்ய வேண்டிய பட்டியல்ல இருக்கிற ஒரு வேலையா இல்லாம நீங்க உருவாக்க தயங்குற ஒரு பழக்கமா இருந்தா என்ன செய்வீங்க?
ம்.
இன்னைக்கு நீங்க கேட்ட விஷயங்கள்ல இருந்து எந்த ஒரு பழக்கத்தை இன்றே தொடங்கினா மற்ற எல்லா தவளைகளையும் சாப்பிடுவது உங்களுக்கு எளிதாகிவிடும். அது போதுமான அளவு தூங்குறதா இருக்கலாம், காலையில போனை பார்க்காம இருக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க பெரிய இலக்க சின்னதா உடைக்கிறதா இருக்கலாம். அந்த ஒரு பழக்கத்தை கண்டுபிடிச்சு இன்றே தொடங்குங்களேன்.